ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் மாதாந்திர கருத்தரங்கு நிகழ்ச்சி மிகவும் சீரோடும் சிறப்போடும் பிரபஞ்சத்தின் ஆசியோடு நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன். ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு பாவகங்கள், அதனை பற்றிய எனக்கு என்ன அனுபவ கருத்துக்கள் தெரியுமோ அதை மட்டும் உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். ஒரு பதினெட்டு வருஷம் ஆய்வுகள், அதில் இருக்கக்கூடிய அனுபவ கருத்துக்கள், பிரபஞ்சம் இன்னைக்கு என்ன எனக்கு உத்தரவிட்டிருக்கோ அதை மட்டும் தான் நான் பேச முடியும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு நினைப்போம், நிறையா பேச நினைப்போம், அப்புறம் யோசிப்போம் அந்த பாயிண்ட் சொல்லாமல் வந்துட்டோமே அப்படின்னு. ஏன்னா அது பிரபஞ்சத்தோட கட்டளை தானே. எது எப்போ யாருக்கு எப்படி கிடைக்கணுமோ, நம்ம என்ன பேச முடியுமோ அது மட்டும் தானே பேச முடியுங்க. அப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஆமாவா இல்லைங்களா? அப்படியே கூட பேசிட்டே வாங்க. ஓகே, ஏன் சொல்கிறாங்க மறைவு ஸ்தானம்னு? எத்தனையோ பாவங்கள் இருக்குது, இதை மட்டும் ஏன் சொல்கிறாங்க மறைவு ஸ்தானம்னு? அது வணக்கம். ஒவ்வொன்றிலையும் ஒரு சூட்சமம் இருக்கு இல்லைங்களா? அஞ்சாம் இடத்திற்கு இரண்டாம் இடம் ஆறாம் இடம், ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடம் எட்டாம் இடம் இல்லைங்களா? லாபத்திற்கு இரண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம். இது ஒரு கணக்கு. அப்போ பொதுவாகவே ஆறு எட்டு பன்னெண்டுன்னு வந்து எடுத்தீங்க அப்படின்னா இதில் எந்த கிரகம் வழிநடத்தும் பொழுது நமக்கு அந்த பாவகம் எப்படி செயல்படும்? இப்போ ஆறு என்ன சொல்லுவோம் நம்ம? ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? கடன் எப்படி ஏற்படும், நோய் எப்படி வரும், அது நிவர்த்தி என்ன அப்படிங்கிறது, வம்பு வழக்கு, இதெல்லாமே உங்களுக்கு ஆறாம் இடத்தை குறிக்கும். அப்போ ஒரு லக்னாதிபதியான கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணுங்க? அவங்க உள்ளூர்ல இருக்கக்கூடாது, மறைமுகமான வாழ்க்கையை அவங்களுக்கு வெற்றியை தரும்னு அர்த்தம். ஏன்னா ஆறாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. சர்வீஸ் கிரகம் ஆறாம் இடம் தானே இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணணும்? ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல லக்னாதிபதி இருக்காங்கன்னா உள்ளூர்ல அவங்க இருக்கக்கூடாது. எப்போ வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர் போய் தங்கி அவங்க ப பிரயாணம் பண்றாங்களோ, படிப்புக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், அந்த குடும்பத்தை விட்டு வெளியேறணுங்க. அப்பதான் வளர்ச்சி கிடைக்கும். இல்லை இல்லை நான் இந்த ஊர்ல தான் இருப்பேன் அப்படின்னாங்கன்னா வாழ்ந்துக்கலாம், வளர்ச்சி இருக்காது. சரிங்களா? சம்பாதிக்கலாம், சேர்த்து வைக்க முடியாது, சேமிக்க தெரியாதுன்னு சொல்லலாம். சரிங்களா? அதையும் அங்கே நம்ம சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறாம் இடம் உபஜயஸ்தானம் பார்த்தோம் நம்ம. அப்போ காலபுருஷருக்கு ஆறாம் இடம் எதுங்க உங்களுக்கு? கன்னி வீடு. எட்டாம் இடம் எது உங்களுக்கு? விருச்சக வீடு. பன்னெண்டாம் இடம் எது உங்களுக்கு? மீன வீடு. இது ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆனால் எப்போ உங்களுக்கு கடன் ஏற்படும் அப்படிங்கிறது இங்கே ரூல்.
உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் திசாபுத்தி நடத்தும் காலத்தில் தான் கடன் அப்படிங்கிற பிரச்சனை ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா கன்னி வீட்டில் எந்த கிரகம் இருந்து திசையும் புத்தி நடத்தாலும் அதுல புதன் பகவான் திசை எந்த காலத்தில் ஆரம்பித்தாலும் கட்டாயம் கடன் ஏற்படும். புதனோட காரகம் என்னங்க? காலபுருஷருக்கு மூணு ஆறு. அப்ப புதன் திசை காலம் புத்தி காலங்கள் கடன் கண்டிப்பா வாங்குவாங்க. அது எந்த பாவத்துல வேணா இருக்கலாம். லக்னத்துக்கு யோகாதிபதியா இருக்கலாம், பாதகாதிபதியா இருக்கலாம், அவயோகியா இருக்கலாம், அதெல்லாம் கான்செப்டே இல்லைங்க. காலபுருஷருக்கு ஆறு, அவர் தான் கடன் ஸ்தானாதிபதி. கடன் இல்லை, நான் கடன் வாங்க மாட்டேன்னு சொன்னா நோய்ங்கிற ஒரு தாக்கம் வரும். இல்லைன்னா வம்பு வழக்கு சந்திப்பீங்க, கோர்ட்டு கேஸு ஏதோ ஒரு விஷயத்துல கட்டாயம் ஏற்படும். சரி, இந்த ஆறாம் இடத்துல இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா யார் அதிகமான கடனை கொடுப்பாருன்னா கேது பகவான் தான் முதல் தரம் வகிக்கிறார். கேது பகவான் தசா புத்தி காலங்களை கண்டிப்பா கடன் வாங்குவீங்க. அப்ப கடன் அப்படிங்கிற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் முதல் முன்னோடி, அவருடைய காலகட்டத்தில் கடன் வாங்கியே ஆகணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் தசா புத்தி காலம் சொல்லுவாங்க, கோடி கோடியா கொட்டி கொடுப்பாரு. கண்டிப்பா நீங்க கடன், அதுவும் குருவும் கேதுவும் சேர்ந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, கட்டாயம் நீங்க கடன்காரர் தான், எழுதி வச்சுக்கோங்க, மாற்று கருத்தே கிடையாது. எவ்வளவோ ஜாதகங்கள் பார்த்தாச்சு. கடன் வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க வச்சுக்கோங்க, நோய் தாக்கம் வந்து நோய்க்காக கடன் வாங்குவாங்க, இல்லை வம்பு வழக்கு இருக்கும், சொத்துக்கள் இழப்பீடுகள் இருக்கும். சரி, அடுத்து யாரு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான். இது எப்படி இது காட்டி கேட்டீங்க அப்படின்னா காலப்புருஷருக்கு ஆறு குண கிரகம் புதன் பகவான். அடுத்து நம்ம வருமான ஸ்தானம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு யார் ஆறு கூடியவர்? சுக்கிர பகவான் தான். இரண்டாம் இடத்திற்கு ஆறுக்குண்டான கிரகம். அடுத்து இரண்டுக்குண்டான கிரகம் எட்டாம் இடம் யாருங்க? குரு பகவான். இவங்க மூணு பேர்த்த தாண்டி உங்களுக்கு கடன் ஏற்படாது. எப்ப நீங்க கடனை கட்டுவீங்கன்னு கேட்டீங்கன்னா அதே சுக்கிர பகவான் திசா புத்தி காலமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுல கேதுவோட சுக்கிரன் இருக்காரு, குருவோட சுக்கிரன் சேர்ந்து இருக்காரு அப்படின்னா, புதனோட சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா கடன் வாங்குவீங்க, கட்டிடுவீங்க. இந்த ஆறு, அத புதன் வீடு, சுக்கிரன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க குரு, இவ கடன் கொடுப்பாங்க. கேதுவோட சுக்கிரன் இருக்கணும், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்கான ஒரு கடனா இருந்தாலும் கூட கட்டிடலாம். ஆனா குரு கேது வந்து அந்த காலகட்டத்துல அதிகப்படியான கடனை வாங்கி கொடுக்கும். இதுல சனி பகவான் எடுக்கலாம். தொழிலுக்காக பார்த்தீங்கன்னா அந்த காரகம் வந்து அதிகமா வந்து செலவு பண்ணுவாங்க, அதிகமா இன்வெஸ்ட் பண்றது ஒரு நம்பிக்கையின் பேர்ல. இல்லைன்னா ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, பிரம்மாண்டப்படுத்துவாங்க தொழில் ஸ்தானத்தை. என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டிங் எல்லாம் போட்டு நல்லா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டெக்கரேட்லாம் பண்ணி ராகு இருக்காருன்னா தொழில் ஸ்தானத்தை ரொம்பவும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போறவங்க அதை தாண்டி போக முடியாது, உள்ளே போய் ஒரு லைன் பார்த்துட்டு போகலாமாங்கிற மாதிரி தோணும். அது ராகுவோட ஆக்டிவேஷன், சரிங்களா? அதற்காக கடன் வாங்குறது. இந்த கடன் நிவர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்சிமம் வந்து முயற்சி ஸ்தானாதிபதி மூணுக்குண்டான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பலமாக இருக்கணும். சரிங்களா? அப்போ ஆறுக்கு ஆறாம் இடம் எது வரும் உங்களுக்கு? கன்னி வீட்டுக்கு ஆறாம் இடம் எதுங்க? கும்ப வீடு தானே. கும்ப தானே காலபுருஷனுக்கு லாப வீடு அதுதான், பாதக வீடு அதுதான் இல்லைங்களா? அப்போ உங்களுடைய லாபஸ்தானம் எதுவோ, ஆறாம் இடத்திற்கு லாபஸ்தானம் எதுவோ அந்த நட்சத்திர புள்ளி இயக்கணும் எப்பவுமே. நம்ம ஒரு நிவர்த்தி வேணும் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு லாபஸ்தானம், லக்னத்துக்கு லாபம் எடுத்துக்கலாம், ராசிக்கு லாபம் எடுத்துக்கலாம், தொழில்ஸ்தானத்துக்கு லாபம் எடுத்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த பதினொன்று. ஏன்னா லாபத்தை எது குறிக்கும்? பதினோரு மட்டும்தான் குறிக்கும். நமக்கு லாபம் வேணும், கடன் குறையணும்னா ஆறுக்கு ஆறாம் இடத்தை இயக்கி ஆகணும். நட்சத்திர புள்ளி என்ன, அவங்க எப்படி வராங்க, உங்களுக்கு யோகமா இருக்காங்களா, என்ன மாதிரி வழிபாடு எடுத்துக்கலாம், உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து என்ன பண்ணலாங்க, அது அதற்குண்டான வழிபாடுகள் செய்யும் பொழுது நிவர்த்தி கட்டாயம் கிடைக்கும். சரி, ஆறாம் இடத்திற்கு பார்த்தாச்சு. அடுத்து எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சொல்லலாம்னா, போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு, வம்பு வழக்கு, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, பிராஸ்டியூஷன், ஸ்மக்லிங்கு, வீணான விபத்துகள், அடிபடுறது, அடிக்கிறது, அவமானம், கடன் வாங்கி கொடுக்க முடியாமல் இருக்கிறது, இல்லை ஊரை விட்டு போகிறது, கடனுக்காக பயந்து தன்னையே தான் மற மறைவாக இருந்துக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனையும் கொடுக்கும். தற்கொலை எண்ணத்தை கொடுக்கும், கொலை பண்ண தூண்டும், ஆப்ரேஷன், ஆக்சிடென்ட்டு, இன்சிடென்ட்டு, தேவையில்லாத ஒரு பயம், நெகட்டிவ் தாட்ஸ், இதெல்லாம் எட்டாம் இடம் தான். இதில் என்னதான் உன் பாசிட்டிவ் கேட்டிங்க அப்படின்னா மறைமுகமான ஒரு யோகம் இருக்குது. எட்டாம் இடம் அதிர்ஷ்டமும் கூடங்க. ஒரு ஜாதகருக்கு அதிர்ஷ்டம் மூன்று முறை நிகழும். எல்லாத்துக்கும் யோகம் இருக்குது, எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் நமக்கு வரணும். நமக்கு அது உணரணும் இல்லைங்க. என்னதான் அதிர்ஷ்டம் இருந்தாலும் உணர்ந்தால் தானே அதை தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அதுக்கு யோகம் இருக்கணும். சரிங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டாம் எட்டு குண கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தம் மேக்ஸிமம் வெளியூர் வெளிநாடுலாம் போகிறாங்கன்னா குரு பகவான் சம்பந்தம் இல்லாமல் இருக்காது. குரு பகவான் தான் காலபுருஷருக்கே பன்னெண்டு. அவரோட அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்காமையோ பன்னெண்டுக்கு அதிபதியோட சேர்க்கை இல்லாமையோ நீங்கள் வெளியூர் வெளிநாடுலாம் பயணம் போறீங்க வரீங்க அப்படின்னா ஸ்டாண்டிங்காக இருக்க முடியாது. அப்போ என்ன ஆகுங்க, அந்த பன்னெண்டுக்குண்டான கிரகம் அதிபதியான குரு பகவான் பார்வை செய்யாட்டி வெளியூர் போகிறது கடன் வாங்கிட்டு போயிடுவீங்க, திருப்பி அங்கே பிரச்சனை வந்துடும். இதுக்காக கடன் ஏற்படும், இதற்காக அவமானம் ஏற்படும். அங்கேயும் நீங்கள் ஸ்டாண்ட் பண்ண முடியாது, இங்கேயும் ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அப்போ என்னங்க, பன்னெண்டாம் அதிபதியான கிரகமாகப்பட்டது உங்க ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். அதே போல குரு பகவான் சம்பந்தம் கட்டாயம் இருக்கணும். இருந்தாதான் நீங்க வெளிநாடு வெளியூர்ல போக முடியும். இல்லைன்னா என்ன பண்ணணுங்க, மேக்சிமம் வாய்ப்புகளை குறைச்சிக்கணும். சரிங்களா? அப்ப எட்டுக்குண்டான கிரகம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை கொடுக்குதுன்னு பார்த்தோம். அப்ப இந்த எட்டாம் இடத்து அதிபதியா இருக்கிற கிரகம் ஒவ்வொரு விஷயத்துக்கும், இப்ப சூரியன் சனி சேர்க்கை எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்பா பையன் உறவு சொல்லுவோம். இதே அப் அதே ஒரு பொண்ணோட ஜாதகத்தை வச்சுக்கோங்க, சூரியன் சனி சேர்க்கை வந்து இருக்கு அப்படின்னா அப்பா ரோல் மாடல், அப்பா பேச்சு அந்த பொண்ணு கேட்பாங்க. பையனுக்கு மட்டும்தாங்க எதிரி சூரியன் சனி சேர்க்கை, பொண்ணுக்கு கிடையாது.
பெண்ணோட ஜாதகத்துல சூரியன் சனி சேர்க்கை எவ்விடத்தில் இருந்தாலும் அப்பா சொன்னா பொண்ணு கேட்டுக்கும், பொண்ணுக்காக அப்பா விட்டு கொடுத்தும் போவாங்க. ஆனா சூரியன் சனி சேர்க்கை வந்து உங்களுக்கு பையன் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா அப்பா எது சொன்னாலும் பிடிக்காது. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் ஒன்று, ஒரு வீட்டையோ இல்லை ஒரு தோட்டத்தையோ அவங்க சேல்ஸ் பண்ணி ஆகணும், நிர்பந்தம், கடன் ஏற்பட்டுருச்சு. அப்பா சொல்றாரு, பையன் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, ஜாதகம் பார்க்க வந்துட்டாங்க. சரி, சொத்துக்கள் வந்து ஏன்னா எட்டு குண்டு தசை போயிட்டு இருக்கு, பன்னெண்டு குண்டு அதிபதியும் பார்த்தீங்கன்னா பார்வைகள் இருக்கு, தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். ஒரு பகுதியை சேல்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த காலத்தை பிரச்சனை தப்பிச்சு வந்துடலாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் பையன் என்னங்கிறாங்கன்னா சொத்துல மட்டும் கை வைக்கக்கூடாதுங்க அப்பா, என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு. ஏன்? சூரியன் சனி சேர்க்கை பையனுக்கு. இப்போ என்ன பண்ணணும், அட்வைஸ் பண்ணணும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா அந்த பன்னெண்டுங்கிற விரயஸ்தானம் மாதிரி கிரகம் தசாபுத்தி போகும் பொழுது பையனுக்கு அட்வைஸ் பண்ணணும். அப்பா முக்கியமா சொத்து முக்கியமா? ஏதோ ஒன்று தான் ஸ்டாண்டிங்கே நிற்கும். உறவு காரகம், உயிர் உங்கள் பொருள் காரகம். பொருளை இழந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்பாவோட நோய் தாக்கமும் குறையும், ஏன் டென்ஷன் ப்ரெஷர்லாம் குறையுங்களா அப்பாவுக்கு? ஒரு விஷயத்தை விரயம் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் சொத்தை கொடுக்கல அப்படின்னா அப்பா லாஸ் அப்படிங்கும்போது யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு சரிங்க வித்துடலாம். வித்துட்டுக்கு அப்புறம் அப்புறம் அப்பா நோயிலிருந்து வெளியே வராரு, கடன் பிரச்சனையும் குறையுது, விட்டதையும் திரும்ப பிடிக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இல்லை நாங்கள் விதண்டாவாதம் பிடிக்கும் பொழுது உயிர்காரகம் கட்டாயம் பாதிக்கப்படும். இந்த இடத்துல வந்து உயிரா பொருளா அதை நம்ம பார்த்துக்கணும். அப்போ பன்னெண்டு தசாபுத்தி காலத்துல இந்த சூரியன் சனி சேர்க்கை அட்வைஸின் பேர்ல தான் உங்களுக்கு ஜாதகமே நம்ம பார்க்கணும். கவுன்சிலிங் மெத்தட்ல ஜாதகம் பார்த்து பாருங்க, நிறைய விஷயம் வந்து அனலைஸ் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. சரிங்களா? இது இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த இது எப்படி செய்யலாம், இதை செய்யறதுக்கு காரணம் என்னன்னு விஷயத்த நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லணும். இந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்போ இந்த எட்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லிட்டோம் நெகட்டிவ் இருக்கு அப்படின்னு. அப்போ அந்த எட்டுக்குண்டான கிரக சேர்க்கையில் பார்வையில் லக்னாதிபதி எட்டுல இருக்காருன்னா அவங்க வெளிநாட்டு தான் போயிடணும். கஷ்டப்பட்டு தாங்க வாழ்ந்தாகணும். எப்படிங்க? கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்தாகணும். கஷ்டப்படாம வாழ்க்கை இல்லை. இந்த நிமிஷம் இந்த நாள் நமக்கு நிஜம். நைட்டு தூங்கி எந்திரிச்சாதான் அடுத்த நாள் நிஜம் நமக்கு, இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்தாகணும். கஷ்டப்படா எது கிடைச்சாலும் நமக்கு அதில் பலன் இருக்காது, இல்லைங்களா? சரி, பன்னெண்டாம் இடத்துக்கு வருவோம். ஜென்ரலாக பார்த்துட்டு கொஞ்சம் டீப்பாக போகலாம். இந்த பன்னெண்டாம் இடம் எடுத்தீங்கன்னா சொல்லுவோம் விரயஸ்தானம்னு சொல்லுவோம், இல்லைங்களா? என்ன விரயம்? ஒன்று பொருள் விரயம் ஆகணும். ஆனால் இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து நிம்மதியான தூக்கம்னு சொல்லுவாங்களா? ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும்? நிம்மதி வேணும். அது எந்த வீட்டில் இருக்குங்க? பன்னெண்டாம் வீட்டில் தான் இருக்கு. நிறைய பேர் ஜாதகம் வந்து பார்த்தோம் வச்சுக்கோங்க, பத்துல ஒன்பது பேர் கேட்குற கேள்வி கடன் பிரச்சனை தான். அந்த பத்துல ஒருத்தர் தான் கேட்பாங்க நிம்மதியா இருக்கணுங்க, எல்லாமே இருக்கு, ஆனா ஏதோ ஒண்ணு இல்லை. என்ன இல்லை? நிம்மதி இல்லை.
பன்னெண்டாம் வீட்டில் வச்சுக்கோங்க, லக்னமும் ராசியும் இருக்கு வச்சுக்கோங்க. சந்திர பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கா அப்படின்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக செய்யணும். ஒன்று. ரெண்டாவது, தனக்காக அதிகமாக செலவுகள் செஞ்சுக்குவாங்க. அந்த உயிர்காரகம் வந்து அழகாங்க வேலை செய்யும். ஏன்னா விரயபாவம் பார்த்தீங்கன்னா அம்மா இருக்காங்கன்னா அம்மாவுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகள் செய்வாங்க. சூரியன் இருக்காரு அப்படின்னா அப்பாவுக்காக நிறைய செலவு செய்வாங்க. ஆனால் அந்த காரகம் வந்து ஒரு உறவு நிலையை திருப்தியாக கொண்டு போகாது. ஆனால் அந்த பையன் லக்னம் அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ கடமையை சரியாக செய்வார். சந்திரன் இருந்தால் ஒன்று தனக்காக செலவு செய்வார். இதுல ராகு இருந்தா தன்னுடைய சுயலாபத்துக்காக செய்வார். கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க, தாத்தா பாட்டிக்காக பண்ணுவாங்க. ராகு இருந்தாலும் தாத்தா பாட்டி உள்ள வரும், தன்னோட இதுக்கப்புறம் தான் தாத்தா பாட்டி எடுத்துக்குவார். இதே கேது இருக்குன்னு தாத்தா பாட்டிலாம் பார்த்துக்குவார். அந்த உயிர் காரகத்துக்கு உண்டான செலவுகள் செய். குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, குழந்தை படிப்பு செலவுக்கா என்ன வேணும், அந்த உயிர் காரகத்துக்காக செலவு செய்யவங்க தயங்க மாட்டாங்க. அந்த செலவு செஞ்சாதான் அந்த பாண்டவம் லாபமா இருக்கும், யோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் இருக்கா மனைவிக்காக செய்வாங்க, மனைவி குடும்பத்துக்காக செய்வாங்க. புதன் இருக்கா படிப்புக்காக செய்வாங்க, தான் கலையை கத்துக்கணும்னு செய்வாங்க. ஏதோ ஒரு விஷயம் அங்கே விரயமாயிட்டே இருக்கும். சன் தொழிலுக்காக பண்ணுவாங்க, சரிங்களா? தொழிலுக்காக அவங்க செய்வாங்க. சனி மேக்சிமம் உங்க சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அயல்நாடு போயிடணும், நீங்க உள்ளூர்ல இருக்கவே கூடாது. ஏன்னா மனசுக்கு அதிபதியான கிரகம் சந்திரன் ஒரு நிலையில் இருக்காது. இதே வளபிறை சந்திரன் தேய்பிறை சந்திரன் தான் உங்க கான்செப்ட். வளபிறை சந்திரன்னா ஒரு டென்ஷனையும் கோபத்தையும் கொடுக்குங்க. தேய்பிறை சந்திரன்னா ஒரு பயத்தையும் குழப்பத்தையும் கொடுக்குங்க. இதுல எந்த வித மாற்றம், இது எந்த இடமா இருந்தாலும் சரிங்க, சந்திரனுக்குண்டான கான்செப்ட் இதுதான், சரிங்களா? அப்ப என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா உறவுகாரங்களுக்கு உறவுக்கு நிலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவு தயங்க தயங்க மாட்டாங்க. அம்மாவுக்கு செலவு செய்யாட்டி மாமியாருக்கு பண்ணுவாங்க. அப்ப செலவு செய்யறது கடனை வாங்கி கூட பண்ணுவாங்க, எல்லாம் செஞ்சிருவாங்க. ஆனா அவங்ககிட்ட சேமிப்பு இருக்குமான்னு கேட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் குறைவு தான். இவங்க தேவைகளுக்கு கடன் வாங்கிடுவாங்க, எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனா இவங்க தே தேவைக்கு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த ஒரு நிமிஷத்துல பயப்பட மாட்டாங்க, வருத்தப்பட மாட்டாங்க. இதுக்காக கடன் வாங்கிட்டோம், இப்ப செய்யணும், நான் தான் செஞ்சாகணும். ஏன்னா ஜாதகருக்கு அது விரயம் இல்லையா, இது நான் செஞ்சு என் கடமை, நான் செய்யணும்னு இழுத்து கட்டி போட்டு செய்வாங்க, பயப்படாம செய்வாங்க. அந்த உயிரையும் காப்பாற்றுவாங்க. அந்த எல்லா விஷயத்தையும் அவங்க கரெக்டாக கட்டுக்கோப்பை கொண்டு வந்துருவாங்க. அந்த லாபத்தையும் உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுக்கு பின்னால அடைவாங்க, சரிங்களா? இப்போ இந்த ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சிம்பிளாக பார்த்துட்டோம், சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம், கிரக ரீதியாக போகலாமா, பாவக ரீதியாக போகலாமா, இல்லை இந்த கிரகத்தோட பா பலன் பாவம் என்ன பார்க்கலாம் சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி வேணும்?
ஆறு எட்டு பன்னெண்டு பாவகங்கள் நிகழ்ச்சிகள் அடுத்த பதிவில் காணலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போடக்கூடிய பதிவுகள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நான் உங்கள் மீனாட்சி வெங்கடேசன்.